அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவன் சமையலறையில் ஒரே ஒரு தேநீர் கோப்பை மட்டும், கூடத்தில் இருக்கையும் இருக்கையில் அமர்ந்து தேநீர் பருகியபடியே நாளிதழ் வாசிக்கின்றான். புகைப்பிடிக்கும் பழக்கமும் உண்டு. வேலைக்கு செல்ல தயாராகின்றான். இது வழக்கமான ஒன்றுதான். கார்ப்பரேட் கம்பெனியில் வேலை, வழக்கமான வாடகை கார் பயணம், வழக்கமான சிக்னல், வழக்கமான அலுவலகம், மீண்டும் மீண்டும் ஒரே சுழற்சி. வாழ்க்கையே வெறுத்து போனது. தனிமையான உறக்கம். பொழுதுகளும் விடிந்து கொண்டுதான் இருக்கின்றன. வழக்கமான சிக்னலில் மகி. இப்படித்தான் சப்பென்று நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்கின்றது, எந்த ஒரு மாற்றமும் இன்றி. மகியின் தனிமையை சொல்வதற்கு கூட யாரும் இல்லாத சூழ்நிலை. அவ்வப்போது நாட்குறிப்பேட்டுடன் மட்டும் பேசுவது வழக்கம். இதுதான் விவரம் தெரிந்தது முதல் மகியின் வாழ்க்கை.